கந்தனே உனை மறவே, கந்தனே உனை மறவே. செங்கேழ் அடுத்த சினவடிவேலும் திருமுகமும் பங்கே நிறைத்த நற்பன்னிரு தோளும் பதுமமலர் கொங்கே தரளம் சொரியும் செங்கோடை குமரனென எங்கே நினைப்பினும் அங்கே என் முன் வந்து எதிர் நிற்பனே. ஆடும் பரிவேலணி சேவலெனப் பாடும் பணியே பணியாய் அருள்வாய் தேடும் கயமாமுகனை செருவில் சாடும் தனியானை சகோதரனே. Thirupugazh Neram அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பு கலந்த பணிவான வணக்கங்கள். இன்று தைப்பூசம் விமர்சையாக நடைபெற்றது கோவில்களிலே. இன்றைய திருப்புகழ் விந்ததின் ஊறி என்று தொடங்குகின்ற 16 வரி பாடல். இது திருச்செந்தூரில் வீற்றிருக்கும் முருகன் மேல் அருணகிரிநாதர் அருளியது. இந்த சரீரம் எப்படி வந்தது என்பதை அழகாக சித்தரித்திருக்கிறார் அருணகிரிநாதர். சந்தம். தந்தனத்தான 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 தனத்தான விந்ததின் ஊறி வந்தது காயம் வெந்தது கோடி இனிமேலோ. விந்ததின் ஊறி வந்தது காயம் வெந்தது கோடி இனிமேலோ. விண்டு விடாமல் உன்பதமேவும் விஞ்ஞையர் போலே அடியேனும். விண்டு விடாமல் உன்பதமேவும் விஞ்ஞையர் போலே அடியேனும். விந்ததினூறி வந்தது காயம் வெந்தது கோடி இனிமேலோ. விண்டு விடாமல் உன்பதமேவும் விஞ்ஞையர் போலே அடியேனும். வந்து விநாச முன்களி தீர வன் சிவஞான வடிவாகி வந்து விநாச முன்களி தீர வன் சிவஞான வடிவாகி. வன்பதமேறி எந்தனை ஆற வந்தருள் பாத மலர்த்தாராய். வன்பதமேறி எங்களை ஆற வந்தருள் பாத மலர்த்தாராய். வந்து விநாச முன்களி தீர வன் சிவஞான வடிவாகி. வன்பதமேறி எங்களை ஆற வந்தருள் பாத மலர்த்தாராய். எந்த நுள்ளேக செஞ்சுடராகி என் கண்ணிலாடும் தழல்வேணி. எந்த நுள்ளேக செஞ்சுடராகி என் கண்ணிலாடும் தழல்வேணி. எந்தைய தேடும் அன்பர் சகாயர் எங்கள் சுவாமி அருள்பாலா. எந்தைய தேடும் அன்பர் சகாயர் எங்கள் சுவாமி அருள்பாலா. எந்த நுலேக செஞ்சுடராகி என்கணிலாடும் தழல் வேணி. எந்தைய தேடும் அன்பர் சகாயர் எங்கள் சுவாமி அருள்பாலா. சுந்தரம் ஞான மென்குரமாது தன் திருமார்பில் அணைவோனே. சுந்தரமான சுந்தர ஞான மென்குரமாது தன் திருமார்பில் அணைவோனே. சுந்தரமான செந்திலில் மேவு கந்த சுரேசர் பெருமாளே. சுந்தரமான செந்திலில் மேவு கந்த சுரேசர் பெருமாளே.
சுந்தர ஞான மென்குரமாது தந்திருமார்பில் அன்னை போனே. சுந்தரமான செந்திலில் மேவு கந்த சுரேசர் பெருமாளே, கந்த சுரேசர் பெருமாளே. பாடலின் பொருள் விளக்கம் பார்ப்போம். விந்ததின் ஊறி வந்தது காயம். சுக்கிலம் சுரோனிதம் இவை இரண்டும் கலந்து சுக்கிலத்தில் இருந்து ஊறி வந்தது இந்த உடம்பு. வெந்தது கோடி, நெருப்பில் வீழ்ந்து வெந்த உடம்போ கோடிக்கணக்கானவை. உலகில் இறந்தவர்கள்தான் அதிகம், இருப்பவர்கள் மிகவும் குறைவு. இனிமேலோ விண்டு விடாமல் இனியாவது முருகா உன்னை விட்டு நீங்காதிருக்கும் பொருட்டு உன்பதமேவும் விஞ்ஞையர் போலே உன் திருவடிகளை விரும்பும் அறிஞர்களைப் போல, விஞ்ஞர்கள் என்றால் அறிஞர்கள், அடியேனும் நானும் வந்து விநாச முன்களி தீர யானும் நன்னெறிக்கு வந்து பேரறிவாகிய முன்வினை கேடு நீங்க. பேரழிவாகிய பேரழிவு அதை நமக்கு கொடுப்பது வினைகள்தான். முன் வினைகள் கேடு நீங்க வன்சிவ ஞான வடிவாகி வளமையான சிவஞானத்தின் வடிவை அடைந்து வன்பதம் ஏறி எண்களை யார வலிமையான முக்தி பதத்தை பெற்று என் பிறவி களைப்பு நீங்குமாறு. பிறவு களைப்பு தீர வேண்டும். அதாவது உடலிலே களைப்பு இருந்தால் சிறிது நேரம் ஓய்வெடுத்தால் தீர்ந்துவிடும். மனதிலே களைப்பு இருந்தால் அது வேறு வேறு செயல்கள் செய்யும் பொழுது அதை மறந்துவிட்டால் அந்த களைப்பு நீங்கிவிடும். பிறவி களைப்பு என்பது தீருவதற்கு இறைவன் அருள் வேண்டும். அதைத்தான் இங்கே கூறுகிறார். வலிமையான முக்தி பதத்தை பெற்று என் பிறவி களைப்பு தீருமாறு வந்தருள் பாத மலர்த்தாராய். முருகா, என் முன் வந்து அருள்மயமான உன்னுடைய திருப்பாதங்கள் எனும் மலரினை தந்து அருள்வாயாக முருகா. எந்த நூலேக செஞ்சுடராகி எனது உள்ளத்தில் ஒப்பற்ற செழும் ஜோதியாக விளங்கி என்கணிலாடும் தடல்வேணி என் கண்களில் நடனம் ஆடுகின்ற நெருப்பு நிறமான ஜடாமுடி உடைய எந்தையர் தேடும் அன்பர் சகாயர் எனது தந்தையாரும் அன்பினால் தேடும் அடியார்களுக்கு உதவுகின்றவரும் எங்கள் சுவாமி அருள்பாலா எங்கள் இறைவனுமாகிய சிவபெருமான் அருளிய குமரனே. சுந்தர ஞான மென்குரமாது தன் திருமாதில் அழகும் ஞான அறிவும் மென்மையும் நிறைந்த குரப்பெண் வள்ளியின் திருமார்பில் அணைவோனே, திருமார்பினை தழுவியவனே. சுந்தரமான செந்திலில் மேவு அழகு மிகுந்த திருச்செந்தூரில் எழுந்தருளியுள்ள கந்த சுரேசர் பெருமாளே, கந்தனே, தேவர்கள் தலைவரின் பெருமாளே, தேவர்கள் தலைவரின் பெருமாளே என்று இந்த பாடலிலே கூறியுள்ளார். விந்ததின் ஊறி வந்தது காயம் வெந்தது கோடி இனிமேலோ விண்டு விடாமல் உன்பதமேவும் விஞ்ஞையர் போலே அடியேனும் வந்து விநாச முன்களி தீர மண் சிவஞான வடிவாகி வன்பதமேறி எந்தனை யார வந்தருள் பாத மலர்த்தாராய். எந்த நுளேக செஞ்சுடராகி என்கணிலாடும் தழல்வேணி எந்த தேடும் அன்பர் சகாயர் எங்கள் சுவாமி அருள்பாலா. சுந்தர ஞான மென்குரமாது தன் திருமார்பில் அணைவோனே.
சுந்தரமான செந்திலில் மேவு கந்த சுரேசர் பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. மீண்டும் நாளை சந்திப்போம்.